Baby Talkies. ங் வரிசை சொற்கள். இங் வெங்காயம், ஆனியன். இங் மாங்கனி, மேங்கோ. இங் தேங்காய், கோகனட். இங் சிங்கம், லயன். இங் சங்கு, காஞ்ச். இங் தங்கம், கோல்டு. இங் குரங்கு, மங்கி. இங் மங்கை, உமன். இங் தங்கை, சிஸ்டர். இங் பூங்கா, பார்க். இங் பழங்கள், ஃப்ரூட்ஸ். இங் மரங்கள், ட்ரீஸ். இங் சுரங்கம், மைன். இங் வங்கி, பேங்க். இங் ரங்கராட்டினம், மெரிகோ ரவுண்ட். இங் கிழங்கு, பொட்டேட்டோ. இங் விலங்குகள், அனிமல்ஸ். இங் திமிங்கலம், வேல். இங் செங்கல், பிரிக்ஸ். இங் அரசாங்கம், கவர்மெண்ட். இங் நங்கூரம், ஆங்கர். இங் மூங்கில், பேம்போ. இங் மரக்கொத்தி, உட்பிக்கர். இங் அரங்கம், ஸ்டேடியம். இங் விலாங்கு, ஈல். இங் ஓங்கில், டால்பின். இங் அங்காடி, மார்க்கெட். இங் ஐங்கோணம், பென்டகன். இங் குங்குமம், வெர்மிலியன். இங் லவங்கம், சினமன். இங் முருங்கை, முரிங்கா. இங் சலங்கை, ஆங்கிள் பெல்ட்ஸ். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.